Welcome to seven seven G K. இப்போ வந்து நம்ம எஸ்ஐ வந்து பிசியாக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதோட வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சமத்துவம் பெறுதல் வந்து அந்த டாபிக் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த சமத்துவம் பெறுதல் வந்து டாப்பிக்கோட கொஷின் அண்ட் ஆன்சர் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து லைன் பை லைன் வந்து ஃபுல் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து எடுத்திருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், பாரபட்சம் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது? ஆன்சர் ஏ, முன்முடிவு. நண்பர்களே, இதோட கிளாஸஸ் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். அதனால் வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ளே வந்து ஆன்சரை அதுக்குள்ளே வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட கிளாஸஸ் வந்து நீங்கள் பார்க்கலனா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இதோட PDF பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம், விசிட் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். செகண்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் பாரபட்சம் வருவதற்கான காரணங்கள் யாவை? ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சமூகமயமாக்கல் சரி, பொருளாதார பயன்கள் இதுவும் சரி, நெக்ஸ்ட்டு சர்வதிகார ஆளுமை இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும். கொஷின் நம்பர் த்ரீ, தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer D, Nelson Mandela. Question number four, கீழ்கண்டவர்களுள் யார் பாபா சாஹேப் என்று அழைக்கப்படுகிறார்? Answer B, Ambedkar. Question number five, எந்த ஆண்டு டாக்டர் பி அம்பேத்கர் அவர்கள் பாரத ரத்னா விருது பெற்றார்? ஆன்சர் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கொஷின் நம்பர் சிக்ஸ், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் முதலில் உள்ள மாவட்டம் எது? Answer A, Kanyakumari. Question number seven, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் எது? Answer B, Dharmapuri. Question number eight, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பாலின விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது? Answer C, Nilgiri. Question number nine, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதத்தில் குறைவாக உள்ள மாவட்டம் எது பார்த்தீங்கன்னா answer D, Dharmapuri. Question number ten, இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறுகிறது?
ஆன்சர் பி சட்டப்பிரிவு பதினான்கு. கொஷின் நம்பர் லெவன், இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு தீண்டாமையை ஒழித்தது? ஆன்சர் சி சட்டப்பிரிவு பதினேழு. Question number twelve, doctor A P J Abdul Kalam அவர்களுக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், திரு மாரியப்பன் தங்கவேலு அவர்களுக்கு கீழ்கண்ட எந்த விளையாட்டு பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார்? ஆன்சர் ஏ உயரம் தாண்டுதல். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், கீழ்கண்டவர்களுள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கான பாளையத்தேஸ் விழா போட்டியில் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? ஆன்சர் பி சே இளவழகி. Question number fifteen, Viswanatha Anand எந்த ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார்? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதன் முதலில் பெற்றவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ஆனந்த். Answer A. நண்பர்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து பார்ட்லேயே வந்து தேர்ட் லெசன் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் வைஸில் வந்து நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிக்ஸ்டி எபோவ் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம்.